இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு மதமே கிடையாது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வியாபாரம் செய்யறதுக்காக, வணிகம் செய்யறதுக்காக அரேபிய நாடுகள்ல இருந்து சில முஸ்லிம்கள் கப்பல் வழியில இந்தியாவுக்குள்ள வராங்க. அப்படி வந்த முஸ்லிம்களால தான் இன்னைக்கு இந்தியாவுல பல கோடி முஸ்லிம்கள் இந்த இஸ்லாமிய மதத்தை ஏத்து இஸ்லாமிய மதத்தை பின்பற்றிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஆனா நீ சொல்ற மாதிரி வந்தவங்க கத்தியை காமிச்சு மிரட்டினாங்க, இல்லாட்டி பணத்தை கொடுத்து ஆசை வார்த்தை கூறினாங்க, இல்லாட்டி வேற வேற ஆசைகளை நிறைவேற்றி தரோம் நீங்க மதத்தை மாறுங்க அப்படின்னு சொல்லி மதம் மாறினவங்க கிடையாது முஸ்லிம்கள். எங்களுடைய முன்னோர்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. எதுக்காக ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம எல்லாருமே நியூஸ்ல பாக்குறோம்ல, இந்த ஜாதிக்காரனுக்கும் அந்த ஜாதிக்காரனுக்கும் சண்டை, இந்த ஜாதியில இருக்கக்கூடிய பெண்ணை இவன் திருமணம் செஞ்சுட்டாங்கிறதுக்காக இவங்க போய் அந்த குடும்பத்தையே கொலை பண்ணிட்டு வந்துட்டாங்க இப்படின்னு சொல்லிட்டு ஜாதியின் அடிப்படையில இந்தியாவுல பல்வேறு குற்றச்செயல்கள் நடக்கிறத நம்ம எல்லாருமே செய்திகள்ல பாக்குறோம்ல. இப்போவே இப்படி இருக்குன்னு சொன்னா நிறைய நபர்களுடைய தலைவர்களுடைய பிரச்சாரம்லாம் தமிழ்நாட்டுல இந்தியாவுல முன்வைக்கப்பட்டதுக்கு பிறகும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மக்கள் மத்தியில இன்னும் ஜாதி இருக்குன்னு சொன்னா பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவுல எந்த அளவுக்கு ஜாதி கொடுமை இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாரு.